அக்கா, உங்க பேர் என்ன?
என் பேர் ராசிகலா.
என்ன ஊருக்கா?
மகாதேவ மகா.
எத்தனை நாளா girivalam வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் பௌர்ணமிக்கு வந்து 10 வருஷமாக வர்றோம்.
10 வருஷமா வந்துட்டு இருக்கீங்க. thiruvannamalai யில நீங்க சந்திச்ச அனுபவத்தை ஷேர் பண்ணுங்கக்கா.
Tiruvannamalai நான் சந்திச்சது வந்து அவரை எத்தனையோ நான் பார்த்துக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் நான் சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தை வரல. நிறைய சித்தர்களெல்லாம் நான் கனவுல அறிஞ்சுக்கிறேன். எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில.
எந்த சித்தர் அக்கா வந்தாங்க உங்க கனவுல?
அதுதான் தெரில, என்ன சித்தர்னு நான் சொல்கிறதுக்கு தெரியல. ஆனால் வருவாங்கோ, அது எப்படி நான் எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில.
ஒரு ரூபமா வருவாங்க.
ஆனால் இதோட மகிமை எனக்கு ரொம்ப பிடிச்சது. சிவபெருமானை ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
சரி, இது வரைக்கும் நீங்க வரீங்களா girivalam, உங்களுக்கு என்ன நன்மை நடந்திருக்கு?
எனக்கு எல்லாமே நல்லது தான் நடக்குது.
நீங்க என்ன வேண்டுதல் வச்சீங்க நிறைவேறிச்சு?
பையன் நல்லா மார்க்கு, பொண்ணு நல்லா படிக்கிறா, பொண்ணும் நல்லா மார்க்கு. பையன் நல்லா ஒரு சிவபெருமாளவே என் பையன் ஒரு உருவாக்கி அவனை ஒரு நல்ல ஒரு இதில் எடுத்துன்னு வந்து வச்சுக்கிறாங்க. கேள்ப்பாறாங்க என் பையன்னா ஊரில் ஒரு மரியாதை. அந்த அளவுக்கு சிவபெருமாளை என் பொண்ணு என் பிள்ளை ஒரு நல்ல வழியில் கொண்டு வந்து வச்சுக்கிறான்.
உங்க பையனுக்கு எத்தனை வயசு ஆகுது, பொண்ணுக்கு எத்தனை வயசு ஆகுது?
பையனுக்கு 18, பொண்ணுக்கு வந்து 17.
18, 17,
பையன் செகண்ட் ஹேண்ட் காலேஜ் படிக்கிறான், பொண்ணு +2 படிக்கிறான்.
காலேஜ். Super super.
Tiruvannamalai girivalam அவர் காலை அங்கே பாதம் பட்டாவே அது புனிதம் தான். அது வேற நம்ம எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அப்புறம் பௌர்ணமி அமாவாசைன்றது வந்து ஐயாவை நாங்கள் யூடியூப்பில் பார்த்தோம். பார்த்து அமாவாசைக்கு நீங்கள் வாங்க, 3 அமாவாசைக்கு வந்து நீங்கள் காலை வைங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும் அப்படின்னு. நாங்கள் ஃபஸ்ட்டு அமாவாசையே உணர்ந்துட்டோம். அதை ஃபஸ்ட்டு அமாவாசைக்கே வந்த அப்போவே இவரோட மகிமையை நாங்கள் அப்பயே பார்த்துட்டோம். பௌர்ணமிக்கு வந்ததோட அமாவாசைக்கு வந்தது அவரோட மகிமை எங்களுக்கு அப்பயே காட்டுச்சு. அதனால 3 அமாவாசைக்கு தொடர்ந்து எப்படி என்ன நடந்தாலும் வந்துடுறோம் நாங்கள். நைட்டெல்லாம் ஏந்துக்கவே மாட்டோம் நான் நைட்டில். ஆனால் அமாவாசைனா நைட்டுக்கு 1 மணின்னா கூட தான் ஏந்துக்கிறேன். ஐயோ நம்ம அப்பா கிட்ட போகணுமா, அப்பா கிட்ட போகணும், எப்படி ஏந்துக்கணும்னு எனக்கே தெரில. ஏந்து அவரோட மகிமை சொல்ல முடியாது. அவருக்கு அப்பா அம்மாவா நம்மளை கிடச்சது. அது நான் வர்றவங்களுக்கு அது வந்து நாங்கள் பல வருஷமாக வந்துருக்கிறோம், எங்களுக்கு நல்லா உணர்ந்துட்டோம். அது வர்றவங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரில. எங்களுக்கு நல்லதாம்மா காரிக்கிறாரு எங்கள் அப்பா எங்கள் அம்மா.
நீங்க girivalam சுத்தி வரீங்களே, உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்கா உங்களோட?
எனக்கு எந்த சின்ன கஷ்டம் தெரில, ஒரு வலி தெரில, ஒரு கஷ்டம், எந்த கால் வலியா கை வலியா எந்த வலியும் தெரில. அந்த பாதத்தில் காலை வச்சுட்டு திருப்பி பஸ்ஸு ஏறுற வழிக்கு ஒரே வழி தெரியுதில்ல எங்களுக்கு. அவர் வந்து எங்களை நாங்கள் இறங்க சொல்லவே அவர் எங்கள் மனசுக்குள்ளே வந்துடுறாரு. அவ்வளோ சக்தி இருக்குது. அதுதான் சொல்கிறேன், என்ன அது உணர்ந்தவங்களுக்கு சிவன், உணராதவங்களுக்கு எப்படியோ.
நீங்க எத்தனை வருஷமாக்கா girivalam வரீங்க?
10 வருஷமா வரோம்.
10 வருஷமா வரீங்க. உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
எனக்கா 36.
36. 26 வருஷமா நீங்க வந்துட்டு இருக்கீங்க.
எத்தனை வருஷம்னு எனக்கு சரியா தெரியல.
வயசுல இருந்து வந்துட்டு இருக்கு.
பையன் பசங்களாம் சின்ன சின்ன பசங்க நைட்டுன்னு சொல்லும்.
ஓகே ஓகே.
என் பையன் சின்ன பையன், என் பொண்ணு சின்ன குழந்தை, தூக்கின்னு விடாம தான் நடந்து வந்தேன். ரொம்ப சக்தியான ஒரு கால இவர்கிட்ட வந்து, ஆனால் உண்மையாக இருக்கணும், பக்தியோடு இருக்கணும், உண்மையாக நேசிக்கணும் அவரை.
கண்டிப்பா
அதை உண்மையான நேசித்து அவரை பார்த்து நீ எந்த ஒரு தப்பு செய்யாத வந்து இது பண்ணாத, ஒரு உண்மையாக நேசிச்சுன்னா நீ நினைக்கிறது கண்டிப்பாக நிறைவேறும்.
உண்மை.
ஐயா சொன்ன மாதிரி 3 அமாவாசைக்கு வந்தாக்கா அவங்க உண்மையான நினப்போடு வரணும். பொய்யான நினப்பு வச்சாக்கா அவரு செய்யலன்னு நம்ம அவரு மற்றவங்க மேலே பாதி இது பண்ணிக்கூடாது. நீ என்ன நினைக்கிறோ அது உண்மையான பக்தியோடு வரணும்.
கண்டிப்பா.
பக்தியோடு வந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். அதே மாதிரி பொண்ணு பொச்சில் போறாம அடுத்தவங்களை கெடுக்கணும், அடுத்தவங்களை அவத்துல அழிக்கணும், இதை நினைப்போடு நீ girivalam வந்தால் அது கண்டிப்பாக நிறைவேறாது. நீ எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு இவரை மட்டும் மனசுல நினச்சி எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும், என்னை சுற்றி வர ஜனங்களும் நல்லா காத்து வச்சுக்கணும், உன்னை நாடி வர்ற பக்தருக்கு நல்லா வச்சுக்கோ. அந்த நினைப்போடு வந்தால் சத்தியமா சிவபெருமாள் அவங்களுக்கு காட்சி கொடுப்பாரு.
இந்த கிரிவல பாதையில இந்த டாய்லெட் வசதியெல்லாம் உங்களுக்கு சிறப்பாக பண்ணி தராங்களா?
நல்லா சிறப்பாக எங்க வழி நீட்டுங்க இருக்குது, வழி நீட்டுக்கு இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
நிறைய இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை.
அதை பற்றியெல்லாம் பெண்கள் வந்து ஒண்டியா கூட வரலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த எல்லா பாதுகாப்பும் இருக்குது, பயன்றதே கிடையாது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லை, பகல் டைமு, அவன் எந்த பாதுகாப்பு எல்லாமே எதுக்கும் பிரச்சனை இருக்காது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கிரிவல டைமில் நைட்டில் செம கூட்டம் போகும், லட்சக்கணக்கான கூட்டம்.
நைட்
அந்த டைமில் வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்திருக்கா?
அப்போ கூட எந்த ப்ராப்ளம் வந்தது இல்லை. அதை தான் சொல்கிறேன்னா, முதல் நான்லாம் இப்போ girivalam வர சொல்ல நான் ஒண்டி அப்போ வந்தது, பசங்களை குழந்தைங்களை இட்டுன்னு நான் ஒண்டி. அதால அப்போ வர்ற சமயத்துல நான் எத்தனையோ காட்சிகளெல்லாம் பார்த்துக்கிறேன். ஆனால் அதுலேயும் எங்கள் சிவபெருமான் எனக்கு கூட துணையா நின்னாரு. அப்படி நின்று எத்தனையோ டைம் நான் அழுதுக்கிறேன், நான் ஒண்டியா வர்றேன், பயமா இருக்குது, என்ன பண்றது எனக்கே தெரியல சிவபெருமாளேன்னு சொல்லி ஒரு 2 மாசம் மொத்தம் என் ஊருக்காரன் ஃபுல்லாக என் கூட வர முடிச்சாங்க.
சிவ சிவா நமச்சிவாயா.
என் ஊருக்காரன் ஃபுல்லாக வர்றாங்க இப்போ என் கூட. எப்படி எப்படி குறைஞ்சி போச்சு பார்த்தாலும் ஒரு 15 பேர் கிட்ட வர்றாங்க, 15 பேர் கிட்ட வர்றாங்க என் ஊருக்காரங்க மொத்தமே thiruvannamalai girivalam.
நீ ஏமா தனியாக போற, நான் இருக்கிறேன் உன் கூட, ஒரு 10 பேரை சேர்த்து வரேன்னு உங்க கூட அனுப்பிச்சு விட்டுறாரு.
வந்தாங்க வந்தாங்க, எல்லாருமே வந்தாங்க.
அண்ணாமலையாறு சாதாரண சக்தி அல்ல.
அவர் பயங்கரமான சக்தி, இப்போ சக்தி அதான் உண்மை.
அண்ணாமலையாறு சாதாரணமா நினைச்சிடாதீங்க யாரும்.
அவரை நாடி அவரை நம்பி வந்தாக்கா அவர் அதான் எல்லா கெட்ட நம்ம வெளியே தூக்கி போட்டு உள்ள உள்ள மனசோட நீங்க கண்டிப்பா வந்தா சத்தியமா நிறைவேற்றி கொடுப்பாரு.
அவரை நம்பி வாங்க.
ஐயா சொன்ன மாதிரி 3 அமாவாசைக்குள்ள. ஆனா உண்மையான பக்தி இருக்கணும்.
இப்போ நீங்கள் எத்தனாவது அமாவாசைக்கு வரீங்க?
3வது அமாவாசை.
இப்போ நீங்கள் நினச்சி நிறைவேறிச்சா?
கண்டிப்பா
அதை நாங்கள் தெரிஞ்சுக்கலாமா?
நான் சொல்லி 3 மாசம் ஆகுதான்.
என்ன நினச்சிங்க, என்ன நிறைவேறி இருக்கு?
என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறேன்னா, என் பசங்க 2 பேரும் நல்லா இருக்கணும். என் 2 பசங்க நல்லா இருக்கணும். எந்த சொத்து சுகன்றது அது அப்பால பட்ட விஷயம். எனக்கு அப்பா அம்மாவே சிவபெருமாளா அப்பா அம்மாவே எனக்கு கட்சிக்கிறாங்க. இதோட வேற என்ன வேணும்? பசங்க நல்லா இருக்கணும்.
எதுக்குக்கா பேசும்போது கண்ணெலாம் கலங்குற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது?
அது நம்ம எப்படி சொல்றது, அது எப்படி சொல்றது, எந்த சொந்த பந்தம்லாம் என்னை வெறுத்துட்டு போனாங்களோ அந்த சொந்த பந்தம் மொத்தமே என்னை தேடி வர்றாங்க. அது அப்பனோட செயல் இல்லப்பா. எந்த சொந்த பந்தம் என்னெல்லாம் ஒரு நேரத்துல என்னை திட்டினாங்களோ, ஒரு நேரத்துல என்னை அவமானப்படுத்தினாங்களோ, அந்த சொந்த பந்தம் தேடி இப்ப என்னை தானா வர்றாங்க. அத்தனை பேரும் கோயில் கோலமே, இவளுக்கு என்ன இருக்குது, எல்லாரும் கோயில் கோலம் கோயில் கோலம்ன்றாங்களே, அதே சொன்ன வாயிங்க எல்லாமே இன்னைக்கு என் கூட வர்றாங்க.
வேற சந்தோஷம்தான்.
இதே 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 கோயிலுக்கு
அதான் அண்ணாமலையார் மகிமை.
நீங்க வந்து கோயில் குளம் போயிட்டு மேன்மை பெற்றதுனால உங்களை பார்த்துட்டு எல்லாருமே வராங்க.
எல்லாமே என் கூட வர்றாங்க. சிவபெருமாள் அந்த 15 பேர் என் ஊருக்காரங்க வர வைக்கிறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய சக்தின்னு எனக்கு அவருக்கு தான் தெரியாது. சிவனை நான் அவ்வளோ நான் அழுதேன் ஒரு நாள். ஆனால் உண்மையாக ஒரு மாதம் அழுதேன். நம்ம பின்னாடி இத்தனை பேர் வராங்க, பயமா இருக்குது, நம்ம எப்படிடா போகிறது. அது அப்போ இப்போ எப்போ அவங்க என் ஊருக்காரங்களாம் வர்றதுக்கு ஆரம்பிச்சாங்களோ, எப்போ சிவபெருமாள் நான் உணர்ந்தனோ அப்போத்துல நான் நிற்கிறதே கிடையாது. என்ன ஆனாலும் வந்துடுவேன் நான்.
காத்து, மழை, புயல், வெயில்.
எந்தனா அடிக்கட்டும் எவ்வளோ. ஏன் அம்மா போட்டுருந்துச்சு எனக்கு, அம்மா போட்டு போய் அன்னைக்கு ஊசி போட்டுன்னு வந்தேன். அன்னைக்கு கூட நான் girivalam பாதிக்கு வந்தேன். போகக்கூடாதுன்னாங்க. நான் girivalam போய் வரணும் எங்கள் அப்பா கிட்ட. அது என்னன்னா கேட்டோம், ஃபுல் ஜுரம், அளவுக்கு மீறி ஜுரம். girivalam பாதையில காலை வைக்கிறேன், எங்கே போச்சுனே தெரியல அந்த ஜுரம், எங்கே போச்சுனே தெரியல அந்த தலைவலி எல்லாம் எப்படிதான் போச்சுனே தெரியல. ஆனால் நந்துட்டேன், நந்து நல்லா இதுவாக வந்துட்டேன். எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் எனக்கு பயம் கிடையாது. எனக்கு கோடி கோடியாக கொட்டி கொடுக்கறது அது முக்கியம் இல்லை. எனக்கு எங்கள் அப்பா அம்மா 2 பேரும் அப்பா அம்மா வரணும்.
யார அப்பா அம்மாவை சொல்றீங்க நீங்க?
சிவபெருமாள் பார்வதி அவங்க 2 பேரும்.
பார்வதி. இப்போ உங்க அப்பா அம்மா இருக்கிறாங்களா?
அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மா.
எனக்கு அப்பா அம்மா இல்லை, இவங்க தான் எனக்கு அப்பா அம்மாவே.
இல்ல, இவங்க தான் அப்பா அம்மா. அவங்க தான் உங்களை கட்டி காப்பாத்துறாங்க.
அவங்க தான் என்னை கட்டி காப்பாத்துறாங்க.
உங்க பசங்க நல்லா இருக்கணும், நீங்க நல்லா இருக்கணும்.
பசங்க நல்லா இருக்கணும் அவங்க ரெண்டு. நான் நல்லா இருக்கிறது நல்லா இருக்கிறது, அவங்க வந்து என் மேல இருக்கிறதுனால எனக்கு எந்த பயம் கிடையாது.
உலக மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஆனா என் பசங்க ரெண்டும் நல்லா படிச்சு நல்லா வேலைக்கு போனோம். 4 எனக்கு நான் கஷ்டப்பட்ட மாதிரி என் பசங்க வந்து நல்லா வேலைக்கு போய் இல்லாத பட்டவங்க நல்லா கொடுத்து உதவி பண்ணவன். பசின்னு வரவங்களுக்கு வயிறார சாப்பாடு போடணவன். அவன் நல்லா சமைச்சு நல்லா எல்லாரும் சாப்பாடு போடணும். என் ஆசை அதுதான்.
உங்க வீட்டுக்காரர் என்ன ஒர்க் பண்றாரு?
இப்போ வண்டி ஓட்டுறது
வண்டி ஓட்டுறாரு. எதுக்கு நான் இதை கொஸ்டின் கேட்டேன்னா, நீங்க கஷ்டப்பட்டேன்னு சொல்றீங்களே, அப்படி என்ன கஷ்டப்பட்டீங்க, இப்ப என்ன மாறி இருக்கு?
அப்பெல்லாம் வந்து சாப்பாட்டு கூட கஷ்டம் பயங்கரமான. வீட்டுக்காரர் வந்து குடிகார வீட்டுக்காரர், ஃபுல் தண்ணி, பயங்கரமான தண்ணி அடி. தண்ணி அடிச்சுட்டு எங்களை விட்டே போயிட்டாங்க. 2 குழந்தைங்களை வச்சு நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு. ஆனால் அப்பவும் நான் விடாத சாமி விடுறதில்ல. சிவபெருமாள் பார்வதி விடுறதே கிடையாது. எல்லா கோயிலுக்கும் போவேன். girivalam பாதையில் என்னைக்கு காலை வச்சனோ அன்னைக்கே என் கஷ்டம் எப்படி போச்சுன்னே தெரில. அன்னைக்கே எப்படி நான் பசி சாப்பாடு எப்படி இல்லாத அது எப்படி வந்துச்சுன்னு எனக்கே தெரில. ஆனால் அப்போத்துல நல்லா சாப்பாடு நல்லா ஒரு இதுதான்.
மொத மொத உங்களுக்கு இப்படி girivalam போகணும்னு யார் சொல்லி கொடுத்தா?
காங்குப்பத்தில் ஒரு அக்கா, மகேஷ் அக்கான்னு ஒரு அக்கா, அந்த அக்கா மூலியமாக தான் நான் வந்தேனே.
அவங்க மூலியமா தான் நீங்க girivalam வந்தீங்க.
அவங்க மூலியமாக தான் girivalamே வந்தது. இல்லை எனக்கு தெரியாது girivalamலாம். நான் girivalam வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு சிவபெருமாள் எனக்கு கனவுல வந்தார். ஆனால் அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அது ஏன் நம்மளுக்கு வராது ஏது வர்றாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம். நான் ரொம்ப ரொம்ப அடி மட்டத்தில் இருக்கிறேன், வாழ்வா சாவான்னு அடி மட்டத்தில் இருக்கிறேன். அப்போ அந்த அக்கா அந்த அக்கா தான் சொல்லிச்சே, girivalam பாதிக்கு thiruvannamalai கிரிவலைக்கு வா ராஜி அப்படின்னு. அப்போ வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் சாப்பாட்டுக்கும் குறை இல்லை, எந்த பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கிறோம். எனக்கு என் 2 பசங்க நல்லா படிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு போனோம். அவன் நான் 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 நல்ல நிறைய பேருக்கு சாப்பாடு போடணும். அவன் பசின்னு வரவங்களுக்கு யாருக்கும் அவன் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அவன் வயிறார சாப்பாடு போடணும், நல்லா படிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்.
சரிக்கா, உங்களோட வாழ்க்கையில இன்பங்கள் மென்மேலும் உங்கள் வாழ்க்கை முன்னேற்றம் அடைய சிவபெருமான் எப்பவுமே உங்களுக்கு துணை இருப்பாரு. நாங்களும் வேண்டிக்கிறோம். உங்களுக்கு கஷ்டமே இனிமேட்டு இருக்காது. நீங்க உங்களோட அனுபவங்களை எங்களுக்கு ஷேர் பண்ணதுக்கு மிக மிக நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஐயா சொன்ன மாதிரி கரெக்டாக நடக்குது. 3 அமாவாசைக்கு உண்மையாக வந்து, ஆனால் உண்மையான பக்தி இருக்கணும். பொய்யான பக்தி வந்தால் கண்டிப்பாக நிறைவேறாது. அதை கண்டுபிடிச்சிருவார் அவரு. உண்மையான பக்தியோட நீ வந்து பாரு, எப்படி மட்டும் நிறைவேறது மட்டும் பாரு.